கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள், கர்த்தர் நம்மோடே இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை. எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேலரை விடுவித்துக் கொண்டு வந்த ஆண்டவர் சீனாய் வனாந்தரத்தில் அவர்களுக்கு 10 கட்டளைகளையும் கற்பனைகளையும் கொடுத்த பிறகு அவர்களுக்கென்று அவர் கொடுக்க போகும் கானான் தேசம் எப்படிப்பட்டதென்று சுற்றி பார்க்க ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் ஒவ்வொருவரை தெரிந்தெடுத்து அனுப்பும்படி மோசேயிடம் சொல்லுகிறார். மோசேயும் அவ்வாறே செய்து யோசுவாவோடு காலேப்பும் சேர்த்து 12 பேரை அனுப்புகிறார். அவர்கள் 40 நாட்கள் அந்த தேசத்தை சுற்றி பார்த்து அதன் கனியை கொண்டு வந்து மோசேயிடம் கொடுத்து, காலேப்பும் யோசுவாவையும் தவிர மற்ற 10 பேரும் அந்த தேசத்தின் மக்கள் நம்மிலும் பலவான்கள், அவர்களை எதிர்க்க நம்மாலே கூடாது என்ற துர்ச்செய்தியை பரப்ப, அதை கேட்ட இஸ்ரவேலர் மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக முறுமுறுத்து, அங்கு போய் நாங்களும் எங்கள் மனைவிகளும் பிள்ளைகளும் கொள்ளையாகாதபடிக்கு எகிப்து தேசத்துக்கு திரும்பி போவதே உத்தமம் என்று கூக்குரலிட, மோசேயும் ஆரோனும் அவர்களுக்கு முன்பாக முகங்குப்புற விழுந்து, கர்த்தருக்கு முன்பாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள், அவர்கள் நமக்கு இரையாவார்கள், அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று, கர்த்தர் நம்மோடே இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை என்றார்கள். இதை போல் ஆண்டவர் அவரின் வாக்கினால் நம்மை அனுதினமும் தைரியப்படுத்தினாலும் அவரின் பிள்ளைகள் என்று சொல்லுகிற நாம் அந்த இஸ்ரவேலரை போல அவரின் வார்த்தையை நம்பாமல் அவருக்கு எதிராகவே முறுமுறுத்துக் கொண்டே இருக்கிறோம் என்பதுதான் மிகவும் கசப்பான உண்மை.